அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் நாம் பார்க்கக்கூடிய சிறுகதைகள் மிக மிக சிறப்பான சிறுகதைகள். இதை சொல்கிறேன், தானாய் முளைத்த விதை என்கிறார்கள், யாரோ வீசிய விதையிலிருந்து தானே இப்படின்ற வரிகளுக்கு சொந்தக்காரரான வண்ணதாசன் அவர்களுடைய சிறுகதைகளை தான் பார்க்க போகிறோம். வண்ணதாசனுடைய சிறுகதைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கட்டுரையில் படித்த ரொம்ப அழகாக அவர் குறிப்பிட்டிருந்தார். வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் நிகழ்த்தும் தரிசனத்தை ஒரு வழிபோக்கன் போல பார்ப்பதுதான் அவருடைய எழுத்துக்கள். அதுவும் இல்லாமல் ஒரு பெண் பிள்ளைக்கு உச்சி வகுடெடுத்து தலை சீவி விட்டு ரிப்பன் கட்டி பள்ளிக்கு அனுப்பிய பிறகு சீப்பை தலையில் சொருகியபடியே கையசைக்கும் தாயின் சித்திரத்தை எழுத்தில் நிறைப்பவர். ஒரு இந்த காட்சியை நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அதை இவருடைய எழுத்துக்களை வாசிக்கும் போது நம்ம உணர முடியும். இவரோட எழுத்துக்களில் கண்ணீர், ஆனந்தம், துக்கம், கோபம் அப்படின்னு எல்லா விதமான உணர்வுகளின் கலவையாக இருக்கும். இவருடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். 1946ஆம் ஆண்டு திருநெல்வேலியில பிறந்தவர். இவருடைய தந்தை எழுத்தாளர் தி.க. சிவசங்கரன். வண்ணதாசன் அப்படிங்கிற பெயர்ல சிறுகதைகளும் கல்யாண்ஜி அப்படிங்கிற பெயர்ல கவிதைகளையும் எழுதுபவர். இவருடைய ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இவருடைய எழுத்துக்களை சொல்லணும்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு நாம் கடிதம் எழுதுவோம்ல, அது நம்ம மனசுக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கும்ல, அதே போலத்தான் இவருடைய எழுத்துக்களை வாசிக்கும் போது நம் மனதிற்கு மிக மிக நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவருடைய எழுத்துக்களை குறிப்பிடுவாங்க. அப்படி அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதை சாகித்ய அகாடமி விருது வாங்கிய ஒரு சிறு இசை கதை தான் இன்னைக்கு நாம கேட்க போகிறோம். வந்த இடத்துல எங்கள் வீட்டில் மூக்கம்மா ஆச்சி இப்படி செத்து போயிடுவா அப்படின்னு யாருக்கும் தெரியலை. அதில் பெருசாக யாருக்கும் வருத்தமும் இல்லை. வெளியே சொல்லிக்கலையே தவிர நாங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு ஒருத்தர் பாக்கி இல்லாமல் எல்லாரோட மனசுலையும் தோன்றியிருக்கும். எங்கள் மூக்கம்மா ஆச்சிக்கு என்னைய ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். மூக்கம்மா ஆச்சியும் எங்கள் அம்மாவுடைய அம்மாவும் சகோதரிகள். சகோதரிகள்னா கூட பிறந்தவங்க கிடையாது, பெரியப்பா சித்தப்பா மக்கள் ரெண்டு பேரும். அதாவது ஒன்று விட்ட அக்காவும் தங்கையும். மூக்கம்மா ஆச்சி தான் மூப்பு. எங்கள் அம்மா தாத்தா அவளுக்கு அத்தான் முறை. எங்கள் தாத்தாவை நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆனால் மூக்கம்மா ஆச்சி தான் அவங்கள பற்றி நிறையா கதைகளாக சொல்லுவாள். அவா லேசுப்பட்ட ஆம்பளை இல்லை அப்படின்னு ஆரம்பித்து ஒரு கதை சொல்லுவாளாம். இதை கோமு அக்கா எனக்கு சொல்லியிருக்கா. அந்த கதை எப்படி போகும்னா, தாத்தா மாஞ்சோலை எஸ்டேட்டில் வேலை பார்த்துருக்காரு. ஆள் மீசையும் குடுமையும் அப்படி இருப்பாராம். துரை வீட்டு வெள்ளைக்காரிச்சி தாத்தாவை குதிரை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு போயிட்டாளாம். 2-3 நாளா ஆளை காணோம் காணோன்னு தேடி இருக்காங்க.
மூணாவது நாள் ராத்திரி நடு ஜாமத்துக்கு மேல ஒரு பூவை போல அதே குதிரையில கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டுக்கு முன்னாடி இறக்கி விட்டு போயிட்டாளா. இந்த கதைய அக்கா சொல்லும் போதே நம்ப மாதிரி இருக்கும். நான் நல்லா வளர்ந்த பிறகு மூக்கம்மா ஆச்சிக்கிட்ட, ஆச்சி ஆச்சி நீங்க அதை சொல்லுங்க ஆச்சி அப்படின்னு கேட்டா, மூக்கம்மா ஆச்சி என் கைகளை எடுத்து அவ கைகளுக்குள்ள வச்சுக்கிட்டு அவ இருக்கும்போது சொல்ல வேண்டியதை போன பிறகு சொல்லக்கூடாது அப்படின்னு முடிச்சுக்கிட்டா. அது உண்மைதான் அப்படின்னு அம்மாவும் சொல்றா. தாத்தா இறந்த பிறகு மூக்கம்மா ஆச்சி ஒரு சொல் கூட தாத்தாவை பத்தி பேசுனதே கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நானும் இப்போ பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு தான் பேசுறேன். யோசிச்சு பார்த்தா எனக்கு இது எங்க மூக்கம்மா ஆச்சிக்கிட்டு இருந்து தான் வந்திருக்கணும். எனக்கு மட்டும் கிடையாது, என்னோட கோமு அக்காவும் கிட்டத்தட்ட அவளுக்கு இதே பழக்கம் இருக்கும். அம்மாவுக்கு அதை பத்தி கொஞ்சம் சங்கடம் கூட படுவாங்க. மூக்கம்மா ஆச்சி அந்த காலத்து மனுஷி, காது வளர்த்து பாம்படம் போட்டிருந்தவ. இப்போ வெத்துக்காதா கொஞ்சம் தலையை திருப்பினாலும் தூந்து போன நுனி ஆடுது. அவளுக்கு எப்படி இந்த பழக்கம் வந்துச்சு அப்படின்னே தெரியல. கோமு அக்கா எப்பவும் ஆச்சியை நோண்டி நோண்டி ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பா. அது எப்படி ஆச்சி ஆம்பளை பொம்பளைன்னு பார்க்காம எல்லார்கிட்டையும் தாராளமா கையை பிடிச்சி பேசுத அப்படின்னு அவ ஆச்சிக்கிட்ட கேட்கும்போது, அப்போ ராமையா மாமா வீட்டுக்கு வந்திருக்காரு. ஐயா வந்தியா, நல்லா இருக்கியா ஐயா அப்படின்னு ஆச்சி அவரோட கையை பிடிச்சி விசாரிச்சபடி இருப்பா. இதுக்கு ஆச்சி சொல்ற பதில் வேற விதமா இருக்கும். ஆண் பெண் அப்படிங்கிற விஷயத்தை தொடாம அப்படியே விட்டுருவா. இதுல தாராளம் என்ன தாராளம் வேண்டி கிடக்கு, என் கையிலையும் 5 5 10 விரல் தான், ராமையா கையிலையும் 10 விரல் தான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு கோட்டை ஜோலி கிடக்கு, உனக்கு பதில் சொல்லிக்கிட்டு நிக்க நேரம் இல்லை அப்படின்னு உள்ள போயிருவா. ஆனா கோமு அக்கா விடமாட்டா. அது எப்படி ஆச்சி அப்படின்னு பின்னாடியே போவா. அது எப்படியா, நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி ஆமக்கா வருவான் பாரு, அவங்கிட்ட கேளு, அது எப்படின்னு அவன் சொல்லுதான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அக்கா கண்ணத்தை கிள்ளிட்டு தள்ளி விட்டுட்டு ஆச்சி உள்ள போயிருவாங்க. ஆச்சி சொல்றதோட அர்த்தம் அக்காவுக்கே புரிஞ்சிருக்காது. அப்புறம் நான் சின்ன பையன், எனக்கு எப்படி புரிஞ்சிருக்கும்? ஆமக்கா அப்படின்னா ஆண்மகன்கிறதே எனக்கு தெரியறதுக்கு ரொம்ப நாள் ஆயிருச்சு. அப்புறம் ஆச்சி ஆம ஓட்டுல இருந்து ஒரு ராத்திரி ராத்திரி ஒரு ராஜகுமாரன் வெளியே வர்ற கதையை சொல்லுவா. அதே மாதிரி அவ கதை சொல்லாத நாளே இருக்காது. இருட்டுக்கும் அவளோட கதைகளுக்கும் ஒரு நெருக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பகல் அவ கதை சொன்னதே கிடையாது. சாயங்காலம் ஆச்சி ஆச்சி கதை சொல்ல ஆச்சி அப்படின்னு கேட்டா, கருகருத்துற நேரத்துல கதை சொல்லக்கூடாது, ராட்சசம் பிடிச்சுக்கிடுவான் அப்படின்னு தவிர்த்துருவா. அவகிட்ட நிறைய ராஜா கதைகள் இருக்கு. அந்த ராஜாக்கள் எல்லாம் எப்பயும் குதிரையில போயிட்டு வேட்டையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு யானைய முதல கவ்வும், காப்பாத்த சொல்லி யானை ராஜாவை கெஞ்சும். ராஜா முதல மீது அம்பு விடுவாரு. முதல அதனோட சாப விமோச்சனம் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு முனிவரா மாறும்.
முனிவரோட வாய்க்குள்ள இருந்து 7 கன்னி பெண்கள் வருவாங்களா. அந்த 7 பேரையும் ராஜா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்வார். இப்படி ராஜாவுக்கு 7 பெண்களை கல்யாணம் செஞ்சு வைக்கிற ஆச்சியோட கல்யாணத்தை பத்தி அம்மா சொல்லும்போது கேட்கறதுக்கு வருத்தமாக தான் இருக்கும். மூக்கம்மா ஆச்சி அடிக்கடி அவ கிராமத்துல இருந்து எங்க வீட்டுக்கு வருவா. 10 நாள் 15 நாள் கணக்கெல்லாம் கிடையாது, அதுக்கு மேல கூட இருப்பா. அப்படி வந்துட்டு போன சமயம் அம்மாக்கு தலை சிக்கல் எடுத்துக்கிட்டே எங்க அம்மாச்சி சொல்லுவாளா, பாவிக்கு 16 வயசு கூட முடியல, ரதி மாதிரி இருப்பா, என்ன அவசரம் கொல்ல போகுதுன்னு கட்டி கொடுத்தாங்களோ. இந்த பௌர்ணமிக்கு நேர் அடுத்த பௌர்ணமி புண்ணியமா போய் சேர்ந்துட்டா. பாம்பு கொத்திருச்சுன்னு சொல்றாங்க, மோகினி அடிச்சிருச்சுன்றாங்க, ஆத்துல முங்கிட்டாங்கிறாங்க, தாளம்போதற்கு பக்கத்துல கிடந்து தூக்கிட்டு வந்து போட்டாங்களா. 2 கையையும் பிரிச்சா 2 குத்து மணல் இருந்துச்சா. ஒவ்வொரு உள்ளங்கை மணலுக்குள்ளேயும் உசுரோட ஒரு கருவண்டு இருந்து பறந்து போச்சான். நிஜமாவாச்சி அப்படின்னு கோமு அக்கா போல எனக்கும் மூக்கம்மா ஆச்சிக்கிட்ட என்னைக்காவது கேட்டலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனா சில விஷயங்கள் இப்படியெல்லாம் விளையாட்டுத்தனமா கேட்டு விடக்கூடாது அப்படின்னு நமக்கே தோணும் இல்லையா? அப்படித்தான் எனக்கு இருந்துச்சு. ஆச்சிக்கிட்ட கேட்கவே இல்லை. கேட்டிருந்தாலும் மூக்கம்மா ஆச்சி அதை விட்டு வேற ஏதாவது ஒரு கதை சொல்லியிருப்பா. மூக்கம்மா ஆச்சிக்கு எம்ஜிஆர் படங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன, மலக்கள்ளங்கதையில பாதி கதையை சொல்லிட்டு மீதி கதை தாய்க்கு பின் தாரங்கதையை சேர்த்திருவா. மர்மயோகி கதை கூட மகாதேவி கதையை பாதி சேர்த்திருவா. என்ன ஆச்சு எல்லா கதையும் இப்படி குழப்புதீங்க அப்படின்னு கேட்டா, அட எல்லா கதையும் ஒரே கதை தான், ஆதியிலிருந்து ஒரு கதை தான் 9 கதையா சொல்லிக்கிட்டு இருக்கோம் திருப்பி திருப்பி அப்படின்னு கேட்குறவன் கன்னத்தை தோசை கரைச்சிக்கிட்டு இருக்கிற மாவு கையால தொட்டுருவா. அப்புறம் அவன் கண்ணை ஃபுல்லாக வெள்ளையா மாவா இருக்கா. அவனை பார்த்து எங்களுக்கு எல்லாருக்குமே சிரிப்பு வந்து கேட்ட கேள்வியை நாங்களும் மறந்துடுவோம். இப்போ மூக்கம்மா ஆச்சியை பார்த்தா ஒரு வித்தியாசமுமே தெரியல, படுத்து தூங்குற மாதிரி தான் இருக்கா. யாராவது தூங்கும்போது கூட சிரிப்பாங்களா என்ன? பச்சை புள்ள வேணும்னா சிரிக்கும். ஒரு பல்லு கூட இல்லாம மேலுதடும் கீழுதடும் சுருங்கி ஈருக்கு மேல உள்ள மடங்கி ஆச்சியுமே பச்சை புள்ள மாதிரி தான் இருக்கா. நாங்க பார்க்க நாள்ல இருந்தே ஆச்சிக்கு பொக்கவாய் தான். ஏன் உனக்கு ஒரு பல்லு கூட இல்லாம விழுந்துட்டுதா ஆச்சி அப்படின்னு கேட்டா முதல்ல அந்த பொக்கவாய் வச்சுக்கிட்டு ஒரு சிரி சிரிப்பா. அதுக்கப்புறம் வந்து அந்த கதையை ஏன் கேட்க போ அப்படின்னு ஆரம்பிப்பா. கோமு, யானையெல்லாம் என்ன சாப்பிடுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு தலையை பின்னியபடியே அக்காட்ட கேட்டா.
அக்கா ஓலை அப்படின்னு சொன்னா உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஒரு நாள் ராத்திரி ஆடி செவ்வாய்க்கு ஔவையார் விரத கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருந்தனா, அது எப்படியோ அந்த ஆனைக்கு வாசம் அடிச்சுட்டு அப்படியே பாபநாச மலையிலிருந்து இறங்கி பறந்து வருது. 2 முழத்துக்கு கொம்பை நீட்டிக்கிட்டு சொலவு மாதிரி காதை ஆட்டிக்கிட்டு அது வாரதை பார்த்து தொழுவுல நிற்கிற பசுமாடு கண்ணுக்குட்டியெல்லாம் பதறி சத்தம் போட்டிருக்கு. நான் நல்லா அசந்து தூங்கிட்டேன். அது என்னடான்னா ஜன்னல் வழியா தும்பிக்கைய நீட்டி என்னை எழுப்புது. திடுக்குன்னு பார்த்தா ஆனை என்ன வேணும் உனக்குன்னு கேட்டா கொழுக்கட்டைன்னு சொல்லுது. சொல்லிக்கிட்டு தும்பிக்கைய தந்தத்துல சுத்திக்கிட்டு ஆசையா நிக்கி. ஆஹா, இது கொம்ப ஆனையாச்சே, ஆம்பளைகளுக்கு ஔவையார் கொழுக்கட்டை கொடுக்க கூடாதேன்னு ஞாபகம் வருது. என்னடா செய்யலான்னு பார்த்தேன். சட்டுன்னு ஒரு பொய்ய சொன்னேன். நீ வருவன்னு யாருக்கு தெரியும், அதெல்லாம் அப்போதையே காலியா போச்சு. அங்கனா குழியில ஏனத்தை கழுவ போட்டாச்சு பாருனே. நெசமாவா அப்படின்னு ஆனை கேட்டுது. சத்தியமா அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டேன். ஆனை சத்தியத்துக்கு கட்டுப்படு. சத்தியம்னா சரின்னு அது திரும்பி போயிட்டுது. மறுநாள் காலையில எழுந்திருச்சு பார்த்தா என் வாயில ஒரு பல்லு கூட இல்ல, எல்லாம் உதிர்ந்துட்டுது. ஆனைக்கிட்ட போய் சொன்னோம்ல அதனாலதான் அப்படின்னு ஆச்சி சிரிக்கும்போது கோமு அக்காவுக்கும் சிரிப்பு வந்துடும். அதை கேட்டுட்டு இருந்த அப்பாவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. பின்னாடி தான் ஒரு நாள் தெரிஞ்சது ஆச்சிக்கு ஏதோ விஷ காய்ச்சல் வந்து தான் அப்படி ஆயிருச்சு அப்படின்னு. எங்க அப்பாவுக்கு ஆச்சியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய அபூர்வமான படமெல்லாம் எடுத்திருக்காரு. ஏதோ ஒரு விசேஷ வீட்டு சமயமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனையுமே மூக்கம்மா ஆச்சி நல்லா சிரிக்கிற படங்கள். ஆச்சியோட முகத்தை மட்டும் ரொம்ப நெருக்கமா வச்சு எடுக்கப்பட்ட அந்த பக்கவாட்டு படம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். அவளோட கண்ணெல்லாம் இடுங்கி பல்லில்லாத வாய் ஒரு பறவை குஞ்சோட அழகு போல திறந்து நாடியில ஒரே ஒரு முடி வளர்ந்துருக்க அவ சிரிக்கிற அந்த படத்தை கையில வச்சுட்டு அப்பா என்ன கிரேஸ் பாரு அப்படின்னு சொன்னாரு. அதை பார்த்த அம்மாச்சி அப்படியே கனிஞ்சு போய் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவளோட கண்ணெல்லாம் கலங்குச்சு. ஜன்னல் பக்கம் போய் வெளிச்சத்துல அதை பார்த்துக்கிட்டே இருந்தவ மூக்கம்மா படம் எங்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லினபடியே அதை வாங்கி கொண்டு போய் வச்சுக்கிட்டா. அத்தை அது உங்களுக்கு தான் வச்சுக்க அப்படின்னு அப்பாவும் அம்மாச்சிக்கிட்டேயே கொடுத்துட்டா. ஆச்சி திருவ பக்கம் காலை நீட்டிக்கிட்டு உளுந்து உடைக்கிற ஒரு படத்துல வெயில் அத்தனை மாயங்களையும் செய்திருக்கும். அந்த குத்துப்புறையில இருக்கிற கல்லுரல், வழுவழுன்னு இருக்கிற பூன் போட்ட உலக்க, மாடாக்குழியிலிருந்து வடிந்திருந்த எண்ணெய் கால்கள், புடலங்கொடியின் தட்டு தட்டான இலைகள் எல்லாத்து மேலையும் வெயில் விழுந்திருக்க ஆச்சி அந்த திருவையை சுத்துற அந்த படம் பார்க்கும்போதே ஒரு துக்கத்தை உண்டு பண்ணும். இந்த உலகம் அவளை தனிய அந்த திருவை கூட விட்டது போலவும் விளைகிற மொத்த உளுந்தையும் அவ காலங்காலமா கருப்பும் வெள்ளையுமா உடைச்சிக்கிட்டே இருக்கிறது போலவும் இருக்கும். மூக்கம்மாச்சி வந்து 10-15 நாள் எங்க வீட்டில் இருந்தாலும் சும்மாவே இருக்க மாட்டா. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு எதையாவது தராசோட எதிர்த்தட்டுல வச்சிடணும் அப்படின்னு நினைப்பா போல. ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பா. அதெல்லாம் சாதாரணமான வேலையா இருக்காது, ரொம்ப கனத்த வேலையா இருக்கும். எத்தனை கோட்டை நெல்லையும் ஒரே ஆளா வெந்து தட்டுவா. 10 பக்கா பச்சரிசி மாவை ஒத்தையில இடிப்பா. ஊர்ல இருந்து அவ கொண்டு வந்த காணத்தை மண் சட்டியில வறுத்து தட்டும் போது அடிக்கிற வாசம் அப்படி இருக்கும். பரணில் இருக்கிற அந்த வெங்க பாத்திரங்களை எல்லாம் இறக்கி வாய்க்காலுக்கு கொண்டு போய் விளக்கி எடுத்து வெயில்ல வைப்பா. சொன்னா கேட்க மாட்டீங்களா பெரியம்మ, செத்த நேரம் ஒரு இடத்துல 5 நிமிஷம் உக்காந்தா தான் என்ன அப்படின்னு அம்மா கேட்டா, ஓடுது வரைக்கும் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணும், நிக்கப்படாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாசல்ல புளிச்சிப்பத்தை ஓலப்பாயோட விரிச்சு காய வைக்க போயிருவா. இதை பார்த்துக்கிட்டே ஒரு நாள் கல்லூர் சித்தப்பா படியேறி வந்து உக்காந்துக்கிட்டு கொடைய மடக்கி தூண் பக்கம் சாத்திக்கிட்டே அப்பா கிட்ட, ஓ கிளவி வந்துட்டாளா ஊழிய தீவனத்துக்கு, இன்னும் 2 மாசம் இங்கேயே பட்டைய போட்டுருவாளே அப்படின்னு சொன்னாரு. அசிங்கமா ஒரு சிரிப்பு வேற அவருக்கு. அதை அவர் சொல்லி முடிச்சாரோ இல்லையோ, அப்பா அந்த கொடையை எடுத்து அவர் கையில கொடுத்துட்டு, உண்மை யோகிதை எல்லாருக்கும் தெரியும், கிளம்பு அப்படின்னு தெருவாசலை பார்த்து கையை காட்டினாரு. அப்பா இவ்வளவு கோவப்படுவாரு அப்படிங்கிறது நாங்க பார்த்ததே இல்லை, அந்த ஆள் பண்ற படுகாலித்தனத்துக்கு அப்படின்னு ஏதோ கெட்ட வார்த்தையில வேற அப்பா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆச்சியை பார்த்தாரு. பார்த்துட்டு அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனா ஆச்சி இதை எதையும் கவனிக்காத மாதிரியே உட்காந்துருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பா வருத்தப்பட்டிருப்பாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, கல்லூர்காரன் குத்தமா ஒன்றும் சொல்லலையே, உள்ளதைத்தானே சொல்லுதான், என்ன ஆற அமர கல் திண்ணையில உக்காந்துக்கிட்டு ஒரு செம்பு தண்ணியை குடிச்சிட்டு சொல்லியிருக்கலாம், அது வரைக்கும் அவனுக்கு பொறுக்கல, நடையேறின உடனே சொல்லணும்னு தோணி இருக்கு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சேலை நுனியால வாயை பொத்திக்கிட்டா. மூக்கம்மாச்சி அதுக்கு பிறகு யார்கிட்டையும் பேசல. நேரா கண்ணுக்குட்டி நிக்கிற தொழுவுக்கு போனா. அது முன்னாடி இருக்கிற கல் தொட்டியில் விளிம்பில் உக்காந்துட்டு கண்ணுக்குட்டிய தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தா. அது விடாம அவளுடைய முழங்கைய நக்கிட்டே இருந்துச்சு. அதை பாசத்தோட அவளும் ஏத்திக்கிட்டா. அப்படியே மத்தியானம் கொஞ்ச நேரம் படுத்து கிடக்கிற மாதிரி தானே இருந்தாங்க. ஆச்சி கோனார் வரல, பால் கறக்கணும்னு பக்கத்துல போய் சொன்னா, நான் ஆச்சி சொம்ப கொடுன்னு எழுந்திருச்சாலே எழுந்துருவாங்கப்பா அப்படின்னு மூக்கம்மா ஆச்சியை பார்த்துக்கிட்டு அப்பா சொன்னாரு. நாங்க எல்லாரும் ஆச்சியை நீ நான் ஒருமையில தான் சொல்லுவோம். அப்பா மட்டும் எப்பயும் மரியாதையாவே பேசுவாரு.
துக்கம் வர்றவங்க எல்லாரும் வர்றவங்க அவங்க சாமர்த்தியம் தெரியணும் அப்படின்னு துக்கத்தை மட்டுமா கேட்குறாங்க. அக்கா அக்கான்னு அத்தையை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. அதே மாதிரி அங்கேயே படுத்து கிடந்து அக்கா கூடயே சத்தம் காட்டாம போயிட்டா அப்படின்னு பேச்சு ஓடுச்சு. அம்மாவுக்கு இந்த பாசாங்கான பேச்செல்லாம் பிடிக்கல. என்னை பார்த்து அப்பாவுக்கு ஏதாவது தகவல் வந்ததா, அக்கா புறப்பட்டாளா அப்படின்னு பேச்சை மாத்துனா. கோமு அக்காவுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எப்படி இதை எடுத்துக்கிறான்னு எனக்கு தெரியலை. அவளுக்கு தலைப்பிள்ளை பிறந்து இறந்து போனது உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லாமல் போயிட்டது. உடம்புக்கு சரியில்லைன்னா சாதாரணமானது இல்லை, திடீர் திடீர்னு எழுந்து ஓட ஆரம்பிச்சுடுவா. இடுப்பு சேலை கூட கவனம் அவ இடுப்புல இருந்ததா சொல்ல முடியாது. அப்போ மூக்கம்மா ஆச்சி தான் கூடவே இருந்தா. மூக்கம்மா ஆச்சி எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் எங்களோட அம்மா தாத்தாவை பற்றி அக்கா கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்டேன். மூக்கம்மா ஆச்சி தாத்தா போடுற ஒரு சந்தன கலர் சட்டையை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தா. அந்த காலத்துல மேல் துண்டு போடுறதே அபூர்வம். உங்க தாத்தா துறகிட்ட வேலை பார்த்ததால வட்ட கழுத்து சட்டை போடுவா. அதுலேயும் சந்தன கலர் சட்டை தான் ஜாஸ்தியா இருக்கும். 3 பித்தா 3 தங்கம், சிகப்பு உள்ள நூல்ல சரடு மாதிரி மூணையும் கோத்து இருக்கும். ஆளு சும்மா வீம மாதிரி இருப்பாரு. எனக்கு மூடி முழிக்கிறதுக்குள்ள பொசுக்குன்னு இவ்வளவு ஆகிட்டது தெரியும். தனியாவே இவ இருக்கான்னு தெரியும். ஆனா ஏறிட்டு கூட பார்க்க மாட்டா. எனக்கு தான் அடிச்சுக்கிட்டு தவியா தவிக்கும். இங்க வந்த இடத்துல ஒரு தடவை கிறுக்கு ரொம்ப கூடிருச்சு. கோட் ஸ்டாண்ட்ல கழட்டி போட்டிருந்த தாத்தா சட்டைய எடுத்து மோந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இத உங்க அம்மாச்சி பார்த்துட்டா ஒண்ணுமே சொல்லல. ராத்திரி என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதா, மாலை மாலையா கண்ணீர் விடுதா. நான் பேசாம கல்லு மாதிரி இருக்கேன். பொங்கி பொங்கி அழுதுறத அவ நிறுத்தவே இல்லை அப்படின்னு இது அத்தனையும் மூக்கம்மாச்சி அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டே போனா. இன்னொரு தடவை மழை பெஞ்சு குளம் பெருகி மறுகால் போனா அவ ஊர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத படம் மாதிரி விவரிச்சுக்கிட்டு இருந்தா. உண்மையோ பொய்யோ தெரியாது, ஆனா மூக்கம்மாச்சி சொல்றத பார்த்தா அது நிஜ மாதிரி தான் இருக்கும். அப்படியே இப்போ ஆச்சியை பார்த்துட்டே இருக்க, பெருவிரல் கட்டப்பட்டிருந்த மூக்கம்மா ஆச்சியோட கால்களையே பார்த்துக்கிட்டு இருக்க. ஒரு சின்ன பிள்ளையோட பாதங்களை போல இருக்கு. வெளியூர்ல இருந்து வரும்போது அம்மாவுக்கு அக்கா வாங்குற ஞாபகத்துல ஒரு தடவை அப்பா மூக்கம்மா ஆச்சிக்கு செருப்பு வாங்கிட்டாரு. அது ஆச்சி காலளவுக்கு ரொம்ப பெருசு, மாத்திரலான்னு அப்பா சொன்னாரு. வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு ஆச்சி சொல்லிட்டா.
எது அளவுப்படி நடந்தது இது வரைக்கும் அப்படின்னு அவ சேர்த்து சொல்லும்போது கேட்க ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. சபாபதி மாமா தான் எல்லா பொறுப்பும் இருந்தது. யாருக்கு தகவல் சொல்கிறது, எத்தனை மணிக்கு எடுக்கிறது, எங்கே கொண்டு போகிறது, கருப்பந்துறை மயானமா, சிந்து பூந்துறையா, குருக்களையா, குடிமகன், தவசி பிள்ளை, பலசரக்கு அப்படின்னு எல்லாத்தையும் மாமா மடமடமடன்னு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அப்பா கிட்ட கேட்டார், பேப்பரில் போடணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக போடணும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்பா என்னை பார்த்து சிரிச்சாரு. ஃபோட்டோ ஏதாவது போடணுமா, இல்லை சும்மா இந்த மாதிரி விவரம் இத்தனை மணிக்கு இங்கே வச்சு மற்றதெல்லாம் தகவல் போட்டால் போதுமா அப்படின்னு சபாபதி மாமா கேட்டதும், அத்தை ஃபோட்டோ நம்ம வீட்டில் எத்தனை இருக்குது அப்படின்னு அப்பா என்கிட்ட கேட்டார். ஆச்சி சைடு போஸில் திரும்பிக்கிட்டு இருப்பாங்கல்ல நீங்கள் எடுத்தது, அது ரொம்ப நல்லா இருக்கும்பா அப்படின்னு அப்பா மறுபடியும் இன்னொரு முறை என்னை பார்த்து சிரிச்சாரு. அம்மா அந்த படத்தை தேடி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கேட்டுட்டு, அம்மாச்சி பெட்டியில தானே அந்த புகைப்படம் இருந்துச்சு, நான் பார்க்கட்டுமா அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டேன். அந்த பெட்டி எங்க இருக்குன்னு தெரியுமல்லவா அப்படின்னு கேட்டுட்டு அவளே சொன்னா. அம்மாச்சி அறையை நல்லா கழுவி விட்டுருந்தாங்க. அந்த அறையில தூங்கும்போது தான் மூக்கம்மாச்சிக்கு இப்படி ஆனதால டெட்டால் உபயோகிச்சிருந்தாங்க. அதை பத்தி வாசனையால தாண்ட முடியல. அறையில அதிக வெளிச்சமும் இல்லை, இருட்டாவும் இல்லை, போதுமான அளவு இருந்துச்சு. ஜன்னலுக்கு வெளியே யாரோ எட்டி பார்த்துட்டு போகிற மாதிரி செம்பரந்த பூக்களோட கிளை அசைஞ்சு அசைஞ்சு விலகியது. அந்த பெட்டியை திறந்து எவ்வளவோ காலமாயிருந்துச்சு. அதுவும் இது மாதிரி வளவளப்பு நிறைஞ்ச ஒரு மரப்பெட்டியை திறக்கிறதுங்கிறது வேற ஒரு உலகத்துக்குள்ள நிகழ்வது போல இருந்துச்சு. அப்படியே ரெண்டு பக்கவாட்லையும் பூ வேலைப்பாடிகள் நிறைஞ்ச கைப்பிடி பார்த்தா ஒரு ஹார்மோனிய பொட்டி போல இருந்துச்சு. எந்த விரலோட பதிவிலோ ஒரு சிறு இசையின் ஒளி அதிலிருந்து கண்டிப்பா உண்டாகும் அப்படின்னு உண்டாச்சு, நிச்சயமா உண்டாகும் அப்படின்னே தோணுச்சு. உள்ள இருந்து நிறைய புத்தகங்கள், சொத்து பத்திரம், ஒரு காலாவதியான நூற்பாலையோட பங்கு பத்திரம், சில பட்டுச்சேலைகள் எல்லாமே இருந்துச்சு. ஆச்சி அம்மாச்சி கழுத்துல போட்டிருந்த ஸ்படிகமணிக மாலை அதுவும் உள்ள இருந்துச்சு. அதை எடுக்கும்போது அப்பங்கூட உள்ளங்கை குளிர்ந்தது. எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுக்கிட்டே வரும் பொழுது 2-3 மஞ்சப்பயில்கள் இருந்தது. அதுக்கு கீழே மூக்கம்மா ஆச்சியோட புகைப்படம் இருந்தது. அந்த புகைப்படம் சிவப்பு உள்ளான் நூலில் கோக்கப்பட்ட 3 தங்க பித்தான்களுள்ள தாத்தாவோட வட்டக்கழுத்து சந்தன கலர் சட்டையின் மேலே இருந்துச்சு. மூக்கம்மாச்சி அந்த புகைப்படத்துல ரொம்ப ரொம்ப அற்புதமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அவ்வளோதான் அந்த சிறு இசை அப்படிங்கிற சிறுகதை. வாசிச்சு பாருங்க. இந்த கதையை வாசிச்சு ஒரு மெல்லிய உணர்வு நமக்குள்ள ரொம்ப ஆழமாக தாக்கும். வண்ணதாசனுடைய ஒவ்வொரு சிறுகதைகளும் கவிதைகளும் நமக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். அப்படி அவருடைய கவிதைகள்ல இருந்து இன்றைய சிறுகதையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அவர் எழுதின ஒரு கவிதை. என்னை வெறுக்கிறவர்களுக்கு வெறுப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை, ஏனென்றால் என்னை விரும்புபவர்களை விரும்பிக் கொண்டிருப்பதற்கே எனக்கு நேரம் போதவில்லை அப்படின்னு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரொம்ப இலகுவான பக்கங்களை மட்டும்தான் இவருடைய கவிதைகள் எல்லாமே பிரதிபலிக்குது. வாழ்க்கையுடைய அத்தனை அவலங்களையும் அன்பு என்ற ஒன்று கட்டாயம் நீக்கிவிடும் அப்படிங்கிறதா இவருடைய அத்தனை கதைகளும் அன்பு மட்டுமே அடிநாதமாக இருக்கும். கண்டிப்பாக வண்ணதாசனுடைய கதைகளை வாசிங்க.